மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசியிலே குரு, ரெண்டாம் இடத்தில் சுக்கிரன். ரெண்டுங்கிறது என்ன? மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாம் இடத்து சுக்கிரன் அப்படிங்கிறது எந்த விதமான பலன்களை தரும் அப்படின்னா, நான்காம் இடத்திலே செவ்வாய், ஆறு கூடிய செவ்வாய் நான்காம் இடத்திலே, ஆறு கூடியவன் நான்காம் இடத்தில் இருக்கும் பொழுது என்ன நடக்கும்? ஆறாம் இடம். அப்போ எதுக்கு சொல்ல வருகிறேன் என்றால், இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் நான்காம் இடத்திலே இதுக்கு பெயர் கெடும். அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு குமுலேட்டிவாக லவ் அதிகமாகும், சகோதரர்களால் மனமகிழ்ச்சி, ஆனால் பெண்களால் பெயர் கெடும். இந்த மூணு விஷயம்தான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து வந்த பதிவுகளுக்கு நீங்கள் தரும் ஏகோபித்த ஆதரவிற்கு மிகுந்த நன்றி. தினமும் உங்களை சந்திப்பதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அதுவும் வந்து ஒரு விஷயத்தை எவ்வளோ அழகாக ரத்தன சுருக்கமாக சொல்லணுங்கிறதெல்லாம் தாண்டி வலிக்காத மாதிரி எப்படி சொல்லணும் அப்படிங்கிற விஷயங்கள், அது நம்ம பதிவோட ஸ்பெஷலே அப்படி தான். என்ன சார் ஆயிருப்போகுது வாழ்க்கையில்? என்ன சார் ராகுவாது கேதுவாது குருவாது? எப்பொழுதும் உழைக்க தயாராகு, கவலைகள் உனக்கேது, அவ்வளோதான். ராகு கேதுன்னா என்ன சார்? எப்பொழுதும் உழைக்க தயாராகு, கவலைகள் உனக்கேது. டெய்லி வேலைக்கு போகிறேன், எனக்கு எதுக்கு சார் கிரகம்? கரெக்டு தான். இருந்தாலும் நம்ம நம்ம மட்டும் கமிட் ஆகிருக்கல, நம்ம சுற்றி நிறைய விஷயங்கள் கமிட் ஆகிருக்கு. அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், அவங்க வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குங்கிறதுக்காக தான் நம்ம ஜாதகம் ராசி பலன் பார்க்குறதே அதுக்கு தான். அப்படி இருக்கும்போது இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன பலன்கள்? பொதுவாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை நாம் எப்படி சொல்கிறோம்? சனியினுடைய மாதமாக கருதுகிறோம். எட்டு எட்டாவது மாதம் இது. எட்டு என்றால் சனி. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. எட்டாவது மாதம் இது. இந்த எட்டாவது மாதத்திலே என்னெல்லாம் நடக்கிறது என்றால் மிக அதிகமான பெயர்ச்சிகள் நடக்கின்ற மாதமாகவும் இது கருதப்படுகிறது. அவ்வகையில் சுக்கிர பகவான் மிதுனத்துக்கு செல்லுகிறார், பின் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு செல்லுகிறார். சூரிய பகவான் கடகத்திலிருந்து மிது சிம்மத்தில் ஆட்சி பெறுகிறார், பின் சிம்மத்திலே இருக்கிறார், புதனோடு சேருகிறார். அதை நம்ம ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கோம். என்னது புதாதித்ய யோகம்லாம் சொன்னோம். பிறகு செவ்வாய் பகவான் கன்னிராசிக்கு செல்லுகிறார். ஸோ இது எல்லா பலன்களுமா பர்முடேஷன் காம்பினேஷன். அப்போ பரல் மாதிரி ஆகிடும். மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதனும் சூரியனும், அடுத்து கன்னியில் செவ்வாய். அப்படி வரிசையாக ஒரு அணிவகுப்பு மாதிரி ஒரு நாலு பேர். இந்த பக்கம் மீனத்தில் சனி, இந்த பக்கம் கும்பத்தில் ராகு, இவங்க ஒரு அணிவகுப்பு மாதிரி ஒரு ரெண்டு பேர். ஆக இத்தனை கிரகங்களும் உங்களுக்கு என்ன பலன்கள்லாம் தரும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அவ்வகையிலே ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்குமான இந்தந்த குழந்தைகள் யாருக்கு பிறக்கும், யாருக்கு கல்யாணம் ஆகும், யாரெல்லாம் வெளிநாட்டு யோகத்திற்கு தகுதியானவர்கள், யாருக்கெல்லாம் வாழ்க்கையை மாறப்போகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசியில குரு ரெண்டாம் இடத்தில் சுக்கிரன். ரெண்டுங்கிறது என்ன தெரியுமா சார்? ரைட்டிங்ஸு. ரெண்டுங்கிறது என்ன தெரியுமா? பேச்சு. ரெண்டுங்கிறது என்ன தெரியுமா? சாப்பாடு. ரெண்டாம் இடம் என்பது என்னென்னா உங்களுடைய ஆளுமை, இதெல்லாமே ரெண்டு, படிப்பு, இதெல்லாம். அப்போ யார் யாரெல்லாம் விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கிறீங்களோ, யார் யாரெல்லாம் ஃபேஷன் டிசைனிங் படிக்கிறீங்களோ, இவாள் அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல நேரம். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது சுக்கிரன் சம்மந்தப்பட்ட படிப்புகள் இதெல்லாம், ஐடி படிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலம். ஆனால் மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாம் இடத்து சுக்கிரன் அப்படிங்கிறது எந்த விதமான பலன்களை தரும் அப்படின்னா, ரெண்டுங்கிறது வந்து நான் சொன்ன பாருங்க ரைட்டிங் அப்படின்னு. அப்போ உங்களுக்கு காதல் கரை புரண்டு ஓடும். ஏற்கனவே ஏழுக்குடைய குரு வேற உடம்புல உட்காந்துருக்காரு. காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம் வானின் நீளம் கொண்டு வா. இது காதல் கடிதம்லாம் என்னைக்கு போய் எழுதிக்கிட்டு, அதெல்லாம் ஒரு காலம். இப்பெல்லாம் வாட்ஸ்அப்பில் இன்ஸ்டாவில் லவ் பண்ணிகிட்டு இருக்கான். டைமே இல்லாமல் சார் முப்பது செகண்டு செகண்ட் செகண்ட்ஸ் பார்க்க டயர்ட் ஆகிட்டு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் மாற்றிட்டானுங்க. அவ்வளோ வேகமாக லவ் காலம் போயிட்டுருக்கு. ஒரு கடிதம் எழுதுறாராம்ல. ஆனால் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, நீங்கள் காதல் கடிதம் எழுதுவதில் வல்லவர்கள். மிதுனராசிக்காரங்களாக ஒரு லவ் லெட்டர் எழுதுனா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அக்கா மகளே இந்தோ, எங்கள் அக்கா மகளே இந்தோ, காலிங். இந்த லெட்டர் எழுதுறது உங்களுக்கு தான், நம்ம காயம் சொல்ல காலிங். இந்த லெட்டர் எழுதுறது உங்களுக்கு தான் காலிங். அவர் நம்மளை பார்த்துட்டே இருக்க, உங்கள் அக்கா பொண்ணு உங்களை தான் பார்க்குறா போறாரே, நானே எழுதியிருப்பேன். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் பல பேர் லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. ரெண்டாம் இடத்துல கவலைப்படாதீங்க, ஸ்கிரிப்ட் நான் தரேன், நீங்கள் போகிறீங்க. சரி, சந்தானம் படத்தில் வர மாதிரி நீங்கள் போகிறீங்க, போயிட்டு அந்த ஹெட்செட்டை எடுத்து வாயில் கடிச்சிக்கிங்க. கடிச்சிட்டு இப்போ என்ன பண்ணிகிட்ருக்க, பக்கத்தில் வந்து நிற்கிறேன், இப்போ சொல்லு, நான் சொன்ன டைலாக் டெலிவரி அப்படியே மாடுலேஷனோட சொல்லு. என்ன, நீ இவ்வளோ அழகாக இருப்பேன்னு நினைக்கல, சரி, நானும் இவ்வளோ அழகாக இருப்பேன்னு நினைக்கல, சரி, இது ரெண்டும் நடந்துருமோன்னு பயமாக இருக்குது, அதுக்குள்ளே வண்டி மூவ் ஆயிரும். ஹலோ, ஏங்க ஏங்க உங்களை எனக்கு பிடிச்சிருக்குங்க, அவ்வளோதான். இதுக்கு எதுக்கு இந்த நண்பன் இவன் சொல்கிறத கேட்காம உங்கள் ஸ்டைலில் சொல்லியிருந்தாலே நல்லா இருந்திருக்கும். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வரும் பொழுது சாப்பாடு, இனிப்பு, நீங்கள் நல்லா சாப்பிடுவீங்க. மிதுனராசிக்காரர்கள் வாழ்க்கையை கொண்டாடுவீங்க, நல்லா படிப்பீங்க. லவ் அண்ட் லவ் ஒன்லி புத்தகம் எல்லாம் எழுதுவீங்க, ஒரே கவிதையாக எழுதுவீங்க.
ஒரே கவிதை தான் இந்த மாதம் ஃபுல்லாக, ஒரே லவ் ஸ்டோரிஸ் தான். அதனால் பழைய காதல் பழைய டைரிலாம் எடுத்து நீங்கள் அதெல்லாம் எழுதுவீங்க. ஜில்லுன்னு ஒரு காதல் வர மாதிரி பழைய டைரிலாம் எடுத்து ஐஷு ஐஷு யார், ஐஷு பற்றிலாம் எழுதுனது பண்ணுவீங்க. அதெல்லாம் படத்தில் தான் நல்லாயிருக்கும். உண்மையிலே டைரியில் ஐஷு பற்றிலாம் எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க, குந்தவை உங்களை போட்டு கொண்டு எடுத்துருவாங்க. அதெல்லாம் ட்ரை பண்ணிடாதீங்க. பல பேர் எதுக்கு டைரி வாங்குறான்னு எனக்கு இன்றைக்கி வரைக்கும் தெரில. பல பேர் டைரி வாங்குவோம். பெரிய சுயசரிதை எழுதி கிழிக்க போகிறார் இவர். அந்த டைரி எழுதி அதில் என்ன எழுதுறதுன்னு தெரியாமல் இன்றைக்கி எவ்வளோ செலவாச்சுன்னு எழுதிட்டு இருப்பான். அவனு பார்க்கும்போது பாவமாக இருக்கும். ஆமாம், சுயசரிதை எழுதுறேன்னு சொன்னீங்க. சுயசரிதை எழுதுனா உண்மையாக எழுதணும். உண்மையாக எழுதுனா பல பேருமே பல விஷயங்கள் வெளியே வந்துடும். அந்த மாதிரி ரெண்டாம் இடத்துல சுக்கிரன். அப்போ பண வரவு, டாம்பிகம், ஆடம்பரம். நான் சொல்லும் போது உங்களுக்கு ஜாலியாக இருக்கும். அதில் இருக்க பாயிண்ட்டை கேட்ச் பண்ணிக்கோங்க. மூன்றாம் இடத்திலே சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார் கேதுவோட. உடன் பிறந்தவர்களால் நன்மை போன்றவை கிடைக்கும். நான்காம் இடத்திலே செவ்வாய். ஆறு கூடிய செவ்வாய் நான்காம் இடத்திலே. ஆறு கூடியவன் நான்காம் இடத்தில் இருக்கும் பொழுது என்ன நடக்கும்? ஆறாம் இடம் என்பது என்ன? ரணருண ரோக சத்ருஸ்தானம். அவரது நான்காம் இடத்தில் இருக்கும் பொழுது வியாதி, கடன், கஷ்டமெல்லாம் ஒழிந்து போகிறது. ஆறு கூடியவன் நான் நான்காம் வீடு பேர் கெட்டு போகுது. வியாதி, கடன், கஷ்டம் ஒரு பக்கம் கெடு. ஏன்னா சனி பார்வை பெறதால. ஆனால் நான்காம் இடமும் சேர்ந்து கெட்டு போகும். நான்காம் இடம்னா என்ன? வீடு, மாடு, மனை. அது செவ்வாய் வர்றதுனால கிடைச்சிரும். ஏன்னா நான்காம் இடம் பெயர் கெடுகிறது. எப்படி பெயர் கெடும் பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத ஒரு விஷயத்தினால பெயர் கெடுறது. ஆமாம், நைட்டானா கவிதாவுக்கு ஃபோன் பண்ணுறியாமே? இல்லைங்க, அது கவிதா இல்லைங்க, என் ஃப்ரெண்டு கவிப்பிரியன். கவிப்பிரியனை தான் கவிதான்னு சேவ் பண்ணி வச்சிருக்கியா? ஆமாங்க. எதுக்கு இந்த சேட்டை? என்ன நம்மளை தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு. நான் வாழ்கிறது குட்டியோண்டு உலகம்ப்பா. அந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு சேட்டை நம்மளை சம்மந்தமே இல்லாமல். நைட்டானா மெசேஜ் அனுப்போனா, சார் எப்படி இருப்பான், ஆள் பார்க்க பயங்கரமாக இருப்பான், நம்ம கைப்பில் தான். அந்த மாதிரி நான்காம் இடத்துல ஆறுக்குடைய செவ்வாய் இருக்கும் பொழுது ஈஸியாக நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க. நம்ம சார் பல நேரங்களில் பார்த்துருக்கீங்களா, நம்ம மெசேஜ் அனுப்புகிற ஸ்டைல் வச்சே நம்ம டீம் மெம்பர்ஸ் நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த ஸ்டைலில் நம்மளால் அனுப்ப மாட்டான், இந்த ஸ்டைலில் அனுப்புகிறான்னா அவன் நம்ம சதீஷ் தான் அனுப்புவான். இந்த மாதிரிலாம் இவ்வளோ கேவலமான இங்கிலீஷ்லாம் அவனுக்கு தான் வரும். இதெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க. அப்போது எதுக்கு சொல்ல வருகிறேன் என்றால், இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் நான்காம் இடத்திலே இதுக்கு பெயர் கெடும். அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு குமுலேட்டிவாக லவ் அதிகமாகும், சகோதரர்களால் மனமகிழ்ச்சி, ஆனால் பெண்களால் பெயர் கெடும். இந்த மூணு விஷயந்தான். மற்றபடி ஜாலியாக இருக்க போகிறீங்க. இப்போ தான் நீங்கள் ஃபோன் பண்ண போகிறீங்க. என்ன ஃபோன் பண்ணி உங்களுடைய மனைவிக்கு ஃபோன் பண்ணி, சாரி நான் இத்தனை நாள் உங்க கூட வாழவே இல்லை, நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக இன்றைக்கி சாயந்தரம் வெளியே போயிட்டு படத்துக்கெல்லாம் போயிட்டு வரலாம், அந்த மாதிரிலாம் பிளான் பண்ணுவீங்க. இந்த மாதம் ஃபுல்லாக ஃபேமிலியோட சார் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நம் நீங்கள் எப்பேற்பட்ட பதவியை சேர்ந்தவர்களாக இந்த பதிவை பார்க்குற நீங்கள் பெரிய அதிகாரியாக கூட இருக்கலாம், பெரிய ஆளாக கூட இருக்கலாம். ஆனால் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் பாஸ் உங்களுடைய ஃபனரலுக்கு வரப்போகிறதில்ல. Please understand. உங்கள் பாஸ் உங்களுடைய வாழ்க்கையின் சுப துக்கங்களுக்கு வரப்போகிறதில்ல.
உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய நண்பர்களும் உங்களோட மனைவி குழந்தை தான் உங்களுக்கு இன்பம் நடந்தாலும் துன்பம் நடந்தாலும் ட்ரிப்ஸு போட்டாலும் டிஞ்சர் ஓட்டினாலும் என்ன பண்ணாலும் உங்கள் கூட இவங்க தான் வருவாங்க. இவர்களுக்காக ஒதுக்காத நேரம் என்பதுதான் உங்கள் வாழ்வில் நீங்கள் செலவு பண்ணுற வீணான நேரம். அதனால் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், டார்கெட் is முக்கியம், சேல்ஸ் தான் முக்கியம், சேல்ஸ்க்காக என் உடல் பொருள் ஆவியெல்லாம் கொடுத்துருவேன், அப்படியே போயிரு நீ ஒன்று. அப்போது மிதுனராசிக்காரர்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், நமது குடும்பத்திற்காக நாம் வாழ வேண்டும், நம்ம குழந்தைகளுக்காக வாழ வேண்டும். இவன் கூட வாழாத வாழ்க்கை என்ன சார் வாழ்க்கை? ஆ என்ன வயசாயிருச்சு சார், நாற்பது வயசுக்கு அப்புறம் என்ன சார் லவ் பண்ணுறது? அதெல்லாம் சூப்பராக பண்ணுவீங்க. பழைய லவ்லாம் எவ்வளோ பண்ணீங்க, அதெல்லாம் எடுத்து போட்டு எல்லாத்தையும் கழட்டி போட்டு சார் யார் கவிதை யாருக்குன்னு யாருக்குன்னு தெரியாது. அவள் கனவில் அவள் வருவாள் அவனை பார்த்து சிரிப்பா. இது பிரியாவுக்கு எழுதின கவிதை. அந்த கவிதை கவிதை கொடுத்தா கவிதை வேணாம் நான் சொல்ல போகிறா. பிரியா போய் இருபது வருஷம் ஆச்சு. லைஃப்பை சிம்பிளாக எடுத்துக்கங்க சார், ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. மிதுன ராசிக்காரர்கள் சிரிச்சுக்கிட்டே இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் அப்படின்னா வேர்ல்டு ஃபேமஸ், நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்கள். விஷ்ணு மாயா ஹோமம்னா சும்மா இல்லை சார். விஷ்ணு மாயான்னா இங்கே தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான், வேற எங்கேயும் உலகத்திலேயே ஐந்து அடி பெரிய கல் சிலை இங்கே மட்டும்தான் இருக்குது. விஷ்ணுமாயா அனுக்கிரக மூர்த்தியாக எழுந்தருளுகிறார். வருபவர்களுக்கெல்லாம் செல்வங்களை வாரி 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 தருகிறார். இந்த விஷ்ணுமாயாவிற்கான ஸ்ரீமடத்தில் உங்களுக்கான பூஜைகளை செய்து கொண்டு உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை அடையுங்கள். உங்கள் அழைப்பிற்காக நான் காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.